தந்து உதவிய எங்களுடைய முன்னாள் வத்தளை மாமலை நகரசபையின் நகரசபை உறுப்பினர், வத்தளை பிரதேச சபையின் பிரதேச சபை உறுப்பினர், சமூக செயற்பாட்டாளர், உங்கள் மண்ணின் அன்புக்குரிய மைந்தர் திரு ராமையா விஜயகுமார் அவர்களுக்கான பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கும் நிகழ்வு. பிரசன்னா திரு கணேஷ் திரு மணியண்ணா உங்களை அன்போடு அழைக்கின்றோம். இருவரை அன்போடு அழைக்கின்றோம். நன்றி திரு ராமையா விஜயகுமாரன் அவர்கள் நன்றி. திருமதி எங்களுடைய தேவி விஜயகுமார் அம்மையாருக்கு நன்றி. ஒரு அருமையான வாழ்த்து மடலா இருக்க வேண்டாம், கொஞ்சம் அப்படியே ரெண்டு பேருமே சேர்ந்து அதை கொஞ்சம் பிரிச்சு காட்டுங்க எங்களுடைய மக்களுக்கு.
வேணாம் வேணாம், இல்லை இல்லை,
ஒரு அருமையான வாழ்த்து மடல் இது தேவை கட்டாயம். ஏன்னா நாங்க இந்த சமூகத்துக்காக ஏதாவது செய்யறவங்களை நாங்க வாழ்த்தணும், வரவேற்கணும். அந்த வாழ்த்தை நாங்க பகிரங்கமாக ஆக்கும் பொழுதுதான் பாருங்க அப்படி. விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்குவதில்லை. மண்ணின் மைந்தரே, நின் உழைப்பினால் அபயம் அளித்தீர். உன்னதமான உன் அர்ப்பணிப்பிற்கு என்றும் நன்றியுடன் நாம் இருப்போம். குடும்பம். Thank you. நன்றி. இதுதான் தேவை மலர். நன்றி நன்றி விஜயகுமார்ண்ணா, நன்றி திருமதி விஜயகுமார் அம்மையாருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அடுத்து பரதநாட்டியம் ரெடியா இருக்கு. வாங்க, அப்படியே வாங்க. நம்ம காயத்ரி போட்டோ நடிக்கிறாங்க.
லைவ்ல தான் போயிட்டு இருக்கு.
விஜயகுமார்ண்ணா அப்படியே அக்கா கொஞ்சம் அப்படியே முகப்பு பக்கம் காட்டுங்க. ரைட்டு. இந்த சாப்பாடு எடுத்துட்டு போயிருங்க, சாப்பிட்டு போயிருங்கம்மா. அவ்வளோ நேரம் என்கரேஜ் பண்ணிக்கிருந்தாங்க. கைகள்லாம் தட்டி நான் பேசும் பொழுது அதை உண்மையை ரசிச்சு கொண்டிருந்தாங்க. அந்த மரங்கள் விஷயத்த சொல்லும் பொழுது உண்மையை ரசிச்சாங்க. அந்த உணர்வு உள்ளவங்களுக்கு தான் அந்த பேச்சின் வலி தெரியும், அந்த பேச்சின் பவர்ஃபுல் தெரியும் அப்படின்னு சொல்லுவோம். நன்றி அம்மா, சாப்பிட்டு போயிருங்க.
வீடியோ தான் போயிருக்கு.
நன்றி விஜயகுமார்னா, நன்றி.
வேணாம்,
எங்களுடைய
ஆன்லைன்ல போகுது,
நம்ம குடும்பம் சன் குடும்பம் மாதிரி இது நம்ம குடும்பம். பிரசன்னா கணேஷ் மலர். நன்றி விஜயகுமார்ண்ணா. அடுத்து வாங்க குட்டிமா,
ஆன்லைன்ல போகுது. இந்த கௌரவ பிரதம அதிதியாக கலந்து கொண்டவருக்கு நம்ம குடும்பம் சார்பாக ஒரு சிறப்பு ஒரு நினைவு சின்னம் அளிக்கப்பட்டது.
வாங்க நம்மளோட குட்டிமா ரெடியா? ரெடி?